நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளைக்கு நீங்கள் உங்களோட விருப்பத்தொகை டொனேஷனை நீங்கள் செலுத்தலாம். அப்படி செலுத்துனீங்கன்னா நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோலையும் உங்களோட பேரோட நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டையும் போடுறதா இதுலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நண்பர்களே, நீங்கள் உங்களோட விருப்பத்தொகை எவ்வளோ கொடுத்தாலும் அது எல்லா மக்களுக்கும் தெரிகிற மாதிரி போஸ்ட் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்குது. நண்பர்களே, உங்களால் முடிஞ்ச டொனேஷனை நீங்கள் பண்ணலாம். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, லைஃப் கோச்சிங்காக ஒரு ஃபார்ம் அமைக்கணும் அப்படிங்கிறது தான். ரைட்டா? சரி, ஓகே. நண்பர்களே, நம்ம ஏற்கனவே தவம் பண்ணுறது ஆதியில் மூலத்தில் சொல்லி வச்சதையும் அதை நம்ம நடைமுறை வாழ்க்கையில் எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்கிறதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். நண்பர்களே, இது முதல் ஸ்டேஜ். அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ தான் செயல்பட்டாலும் முயற்சி எடுத்தாலும் அதுக்கு ஒரு சில நேரங்காலம் கைகூடி வரணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அது வந்து ஒரு வழக்கு சொல்லாவே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, அது வழக்கு சொல்லா மட்டும் இல்லை, அது யதார்த்தத்துலேயும் ஒரு சில நேரம் செயல்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? ரைட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் இப்போது பொதுவாக நோய் நொடியில் இருக்கிறவங்க, அதாவது வந்து நண்பர்களே, சோரியாசிஸ் நோய், அது அவங்களுக்காக ஒரு ஃபார்ம் அமைக்கணுங்கிறது ஒரு பெரிய நோக்கமாக வச்சுருக்கிறேன் நண்பர்களே. இப்போது அந்த நோயை நோயோட தன்மை குறித்து பார்த்தீங்கன்னா, அது வந்து லைஃப் ஃபுல்லாக இருக்கும். அது லைஃப்பில் எப்போ ஸ்டார்ட் ஆனாலும் சரி, நிறைய பேருக்கு அது குணமாகாமல் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களாம் நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். அதை மாதிரி நிறைய நோய் இருக்குது. சர்க்கரை, ஆஸ்துமா, ஹெச்ஐவி, நிறைய நோய் இருக்குதுங்க. அதாவது வந்து வாழ்நாள் நோயின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர்லாம் தைராய்டு, அந்த மாதிரி ஒரு சிலர்லாம் நோய்க்காக மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருக்காங்க வாழ்க்கையில். அப்படி பார்த்தா எல்லாரும் வழக்கமாக சொல்கிற சுகர்லாம் பார்த்தீங்கன்னா, சுகர் வந்துட்டால் வாழ்க்கையே ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் மாறுது. ஆனால் அதை கேஷுவலாக சொல்கிறாங்க சுகர் அப்படிங்கிற மாதிரி. நண்பர்களே, இந்த மாதிரி தீராத நோய் பல நோய் இருக்கிறவங்களுக்கு அது டெய்லி மருந்து மாத்திரை வாழ்நாள் முழுக்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இதில் ஒரு குறிப்பு சேர்க்குறேன். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சால் அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்து நம்ம வாழ்க்கையிலே அந்த விஷயம் நடக்காமலே போகும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த கான்செப்ட் போய் பார்த்தோம்னா, பழைய காலத்தில் இதுக்காக ஒரு முறை சொல்லி வச்சுருக்காங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, மைத்திர முகூர்த்தம்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு அதுக்கு ஒரு டைமை குறித்து வச்சுருக்காங்க. அது என்னையா மைத்த முகூர்த்த மைத்திர முகூர்த்தம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அதுக்கு ஒரு இலக்கணம் சொல்லி வச்சுருக்காங்க. அது நேரம் காலத்தை குறிப்பிட்டு ஒன்பது நட்சத்திரங்கள், இருபது ஒன்பது கோள்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதை குறிப்பிட்டு தான் நாளும் கிழமையும் வடிவமைச்சிருக்காங்க. நண்பர்களே, இந்த வடிவமைச்சதை குறித்து நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், வெற்றிக்கான நேரம் இதோன்னு சொல்லிட்டு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அந்த புத்தகத்தோட விலை தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும். நண்பர்களே, இந்த காலம் நேரத்தை வச்சு கணக்கு வச்சு அதில் நிறைய நுணுக்கங்கள், கல்யாணம் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், காது குத்துறதுக்கு என்ன செய்யலாம், வாஸ்து பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய முகூர்த்தங்கள் குறிச்சிருக்காங்க. அதில் இந்த நேரங்களில் நீங்கள் எதையாவது செஞ்சீங்கன்னா நடக்காது அப்படின்னு அதுக்கும் ஒரு நேரத்தை குறிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் மைத்திர முகூர்த்தம்னு பேர் வச்சுருக்காங்க. நண்பர்களே, இந்த மைத்திர முகூர்த்தத்தோட மூலம், அதாவது வந்துட்டு அவங்க குறிப்பிட்ட நாள் கணக்கு அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மூலம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திர நாள் வரணுங்க. அஸ்வினி நட்சத்திர நாளில் மேஷ லக்னம், அது ஒரு லக்னம்ங்கிறது ரெண்டு மணி நேரம் அந்த லக்னம் அந்த இடத்துல நிற்கும். சரியா? அது ஜோசியம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு மேபி ஜோசியம் தெரிஞ்சவங்க பார்க்கலாம். அதனோட அதாவது மீன் பிடிக்க சொல்கிறத விட மீன் இந்த இடத்துல இப்படி வலை எடுத்து இப்படி கொக்கியெல்லாம் போட்டு இவ்வளோ பின்னணும் அப்படின்னு சொல்லிட்டா அவங்க எப்போ வேணுமோ அப்போ போய் மீன் பிடிச்சிக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு ரெண்டு டேட்டை சொல்லிட்டேன் அப்படின்னா மறுபடியும் இன்னும் ரெண்டு டேட்டுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இதுதான் மூலம், இதை நீங்கள் எங்கேயாவது போய் தேடி கண்டுபிடிச்சிக்கோங்கன்னு சொன்னால் அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மூலத்தை சொல்கிறேன். அஸ்வினி நட்சத்திர நாளில் வர்ற மேஷ லக்னம். இன்னொரு இது பார்த்தீங்கன்னா அனுஷம் நட்சத்திர நாளில் வர்ற விருச்சிக லக்னம். நண்பர்களே, இந்த மாதிரி மாதத்துக்கு இந்த ரெண்டு நட்சத்திரமும் வரும். அதே மாதிரி அந்த ரெண்டு நட்சத்திரத்தில் ரெண்டு ரெண்டு மணி நேரம் அந்த லக்னத்தில் விழும். ஆக மொத்தம் மாதத்துக்கு ரெண்டு தடவை இந்த மைத்திர முகூர்த்தம் வரும். ரைட்டா? இப்படி வர்ற மைத்திர முகூர்த்தத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் குறிப்பிடப்படுதுங்க. அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் வாழ்க்கையில் மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் எடுத்தீங்கன்னா மருந்து மாத்திரை அடுத்து படிப்படியாக குறையும், கிட்டத்தட்ட அடுத்து இல்லாமலே போகும். ஸோ அந்த விஷயத்துக்கு எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடன் கொடுக்கறது. அதாவது ஒரு ஆள்கிட்ட நீங்கள் நிறையா கடன் வாங்கியிருக்கலாம். அப்போ அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு இது நான் அதை வட்டியே கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் திருப்பி செலுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வர்ற நேரங்களில் நீங்கள் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணலாம் அந்த நேரத்துக்குள்ளே. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த நேரத்தில் அவங்க கடனுக்காகன்னு சொல்லி ஒரு தாளில் எழுதி அந்த டப்பாக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே ஒரு சிறு தொகையை எடுத்து வைக்கலாம். அப்படி எடுத்து வச்சிங்கன்னா கூட அந்த கடன் அடைஞ்சிரும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மைங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த நேரம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு செய்கிறேன். இது லைஃப் கோச்சிங்கில் இது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இது நீங்கள் எப்படி ஆத்திகராக இருந்தாலும் நாத்திகராக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அதாவது வந்து ஒரு நேரம் காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மதங்களும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன், ஜைனம், புத்தம் என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் யாராவது திங்கக்கிழமைக்கு எடுத்து சனிக்கிழமைன்னு சொல்கிறாங்களா? அப்படி யாராவது சொன்னால் சொல்லுங்க, அன்னைக்கு வேணால் மாற்றிக்கலாங்க. திங்கக்கிழமைக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை தான் எல்லா நாடுகளும், உலக நாடுகள்லேயும் அப்படி தான் இருக்குது. அது எப்படி வடிவமைச்சாங்க, அது என்ன காரணத்துக்காக வந்துச்சு, அது அப்படிங்கிறத தெளிவாக குறித்து இருக்கிறதுலே நிறைய தொகுப்புகளை ஒரு புத்தகமாக போட்டு நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேங்க. அதுக்கு பேர் வெற்றிக்கான நேரம் இதோ. அந்த அப்படிப்பட்ட உலகத்தினாலே மாற்ற முடியாத சனாதனம் வாய்ந்த ஒரு நேரத்தை நம்ம எப்படி நம்மளோட வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அந்த புத்தகத்தை வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க நண்பர்களே. அந்த புத்தகத்தின் விலை தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும். நண்பர்களே, இந்த மாதிரி உள்ள நேரத்தை நம்மளோட மருந்து மாத்திரை நிப்பாட்டுறதுக்கு, அதாவது வந்து அப்படி அந்த டயத்தில் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு கட்டத்தில் நீங்கள் சாப்பிட முடியாது, சாப்பிடாம விட்டுறலாம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனுக்கு கொண்டு போகும். நண்பர்களே, இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இதுதான் இன்றைக்கி சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம். நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளைக்கு உங்களால் முடிஞ்ச டொனேஷனை நீங்கள் பண்ணலாம். அப்படி பண்ணுனீங்கன்னா உங்களோட நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்களோ உங்கள் பேரோட இந்த வீடியோவில் ஸ்க்ரோல் பண்ணி விடுவோம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.